சென்னை மதுரவாயல் தொகுதிக்கு உட்பட்ட ஒன்பது அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவியருக்கு விலையில்லா சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் பங்கேற்று மாணவர்களுக்கு சைக்கிள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர், வறுமை காரணமாக பனிரெண்டாம் வகுப்புக்கு மேல் என்னால் படிக்க முடியவில்லை. எனக்கு இப்போதுள்ள மதிப்பு எல்லாம் பதவி இருக்கும் வரைதான். கடைசி வரை என்னுடன் வருவது கல்வி மட்டும்தான் என நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
மிக மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நான் அதிகமாக படிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தாலும் வறுமையின் காரணமாக என்னுடைய பெற்றோர் என்னை பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல் படிக்க வைக்க இயலவில்லை. அதற்கு பிறகு நான் சாதாரணமாக எனக்கு மனதில் இருந்த ஒரு பெரிய அழுத்தம், எப்படியாவது என் பெயருக்கு பின்னால் இரண்டு எழுத்துக்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்கின்ற அழுத்தத்தோடு, அது நடைபெற முடியாமல் போய்விட்டதே என்கின்ற ஏக்கத்தோடு வாழ்க்கையை நகரத் தொடங்கி கல்யாணமாகி இரண்டு குழந்தைகள் பெற்றதற்கு பிறகுதான் தொண்ணூறாம் ஆண்டு ஓபன் யூனிவர்சிட்டியில் சென்னை திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் பிஏ வகுப்பில் சேர்ந்தேன். பிஏ ஹிஸ்டரி சேர்ந்து அங்கே படிக்க வேண்டும் என்று நினைத்த போது உண்மையில் அரசியல் அப்போதே ஒரு பல்வேறு பொறுப்புகளில் எண்பத்தி ஏழாம் ஆண்டே பகுதி இளைஞரணி அமைப்பாளர், கட்சி பொறுப்புகளில் எல்லாம் இருந்த காரணத்தினாலும் அன்றைக்கு அன்றைக்கும் அந்த வறுமை என்னை துரத்தி கொண்டிருந்த அந்த சூழலிலும் கூட அந்த படிப்பு என்பது எனக்கு ஒரு எட்டாக்கனியாகவே இருந்தது. மூன்று ஆண்டுகளில் முடிக்க வேண்டிய அந்த பிஏ என்பது ஐந்து ஆண்டுகளானது நான் முடிப்பதற்கு. அப்படியானால் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம், ஃபெயிலாகி ஃபெயிலாகி பாஸ் ஆனாதான் அஞ்சு வருஷத்துல போய் அதை முடிக்க முடியும். அந்த வகையில் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தொண்ணூத்தி அஞ்சுல தான் பிஏவை முடித்தேன். பிஏ முடிச்சதுக்கு அப்புறம் கூட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை, ரெண்டு எழுத்து தானே, இன்னும் ரெண்டு மூணு எழுத்து இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் அதுக்காக ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக பெங்களூர்ல இருக்கிற சட்ட பல்கலைக்கழகத்தில் இந்த சட்டக்கல்வி பயில அங்கே சேர்ந்தேன். எல்எல்பி படிக்கிறதுக்கு அங்கே சேர்ந்து மூணு வருஷம், தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் மூணு வருஷத்துல அங்கே எல்எல்பி முடித்தேன். தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினேழாம் தேதி நான் என்ரோல் பண்ணணும், அட்வொகேட்டா என்ரோல் பண்ணணும். அப்போ அந்த அட்வொகேட்டா என்ரோல் பண்றப்ப டேட்டு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு சிறப்புக்குரிய நாள். என்னன்னு கேட்டேன், வாஜ்பாய் வந்து இந்தியாவின் பிரதமரா பொறுப்பேற்றுக்கிற அந்த நாள் அன்னைக்கு தான் இங்க என்ரோல் பண்றதுக்கு கவுன்சில்ல ஒரு டேட். அப்ப நான் சொன்னேன், இது ஒரு அடையாளமிக்க நாள், இந்த நாள்ல நடக்கிற அந்த என்ரோல்மெண்ட்ல என்னை எப்படியாவது சேர்த்துக்கணும்னு சொல்லி இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் பண்ணி அந்த லிஸ்ட்ல நான் ஒரு ஆளா சேர்ந்து அன்னைக்கு ஹைகோர்ட்ல வந்து வழக்கறிஞரா என்ரோல் பண்ணிக்கினேன். பண்ணிட்டு இன்னைக்கும் கூட ஒரு பெரிய அளவிலான சந்தோஷம் என்னன்னா, நான் நிறைய நிகழ்ச்சிகள்ல சொல்லியிருக்கிறேன், பேசின எல்லோருமே சொன்னாங்க, தொகுத்து வழங்கி கொண்டிருப்பவர்களும் சொன்னார்கள். மா சுப்பிரமணியன் தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் மேயராகவும் கவுன்சிலராகவும் இருந்தாரு, சேர்மனாகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் எம்எல்ஏவா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருந்தாரு, இப்ப மந்திரியா இருந்தாருன்னு சொன்னாங்க. இதெல்லாம் முன்னால என்ற மாதிரி எது வேணாலும் முன்னால வர்றது ரொம்ப ஈஸி. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர், முன்னாள் சேர்மன் இதெல்லாம் முன்னால் போயிடும். ஆனா படிச்சது மட்டும்தான் என்னால நிற்கும் கடைசி வரைக்கும். மா சுப்பிரமணியன் பிஏ எல்எல்பிங்கிறது தான் நான் கடைசியில மண்ணுக்குள்ள போற வரைக்கும் அந்த நாலு அஞ்சு எழுத்து தான் என் பின்னாடி நிற்கும்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் கட்டுக்குள் இருப்பதாக தெரிவித்தார்.
மர்ம காய்ச்சல் எதுவும் இல்லை. சுகாதாரத்துறையின் சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் நாடறியும். கடந்த ஒரு மா ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னால் கூட தமிழ்நாட்டில் வேறு எப்போதுமே இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறை, ஊரக ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறையின் மாவட்ட அளவிலான அதிகாரிகள், மாநில அளவிலான அதிகாரிகளுடனான ஒரு கூட்டம் நடத்தி எல்லா இடங்களிலேயுமே இந்த கொசு தடுப்பு நடவடிக்கைகளுக்கும் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காதவாறு எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த ரெண்டு இந்த கூட்டங்கள் நடத்தப்படுவது என்பது இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகுதான் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அதனால்தான் இப்போ வந்து டெங்கு போன்ற இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது கட்டுப்பாட்டில் இருக்கிறது.